இதான் டிஸ்க் மாற்றுறதுக்கா, சரியாக்கா? நமக்கு ஒவ்வொரு சைஸும் நமக்கு வேணும் அப்படின்னா, குண்டாக வேணும், திக்னஸாக வேணும், ஸ்லைஸாக வேணும் அப்படின்னு தேவைப்படுதுன்னா டிஸ்க்கு வந்து பன்னெண்டு டைப் டிஸ்க் இருக்குது.
ம். சரி சரி.
பொட்டேட்டோக்கு ஒரு ஸ்டைலில் பண்ணலாம், தக்காளிக்கு மா கட் பண்ணலாம், வெங்காயத்துக்கு கட் பண்ணலாம், ஸ்லைஸாக இப்படி குச்சி குச்சியாக கட் பண்ணலாம், ஸ்க்யூபாக கட் பண்ணலாம், திக்னஸாக கட் பண்ணலாம், பெரிய ரவுண்டாக கட் பண்ணலாம்னு சொல்லி டிஸ்க் இருக்குது. இப்போ இந்த டிஸ்கில் வந்து நான் எப்படி கட் பண்ணுறது, என்ன பண்ணுறதுன்னு சார்.
இப்போ இந்த டிஸ்கில் என்னென்ன பண்ணாங்க, என்னென்ன கட்டிங்?
இப்போது இப்போ கட்டிங் போட்டே காமிச்சிடலாம் சார், லைவாகவே போயிடலாம். அக்கா, டிஸ்கோட டை இருக்குல்ல, இந்த டைக்குள்ளே இந்த காடி இருக்குது பாருங்கள். இந்த காடிக்குள்ளே வச்சு இப்படி ஒரு சுற்று சுற்றுனீங்க இறங்கிக்கோங்க.
ம்.
இறங்கின பின்னாடி இந்த டோரை இப்படி க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்படி க்ளோஸ் பண்ணி இதை கொஞ்சம் இப்படி திருகிக்கிங்க. இப்படி வச்சுட்டு ஒரு சும்மா உங்கள் உங்களால் என்ன முடிஞ்சு டைட் பண்ண முடியுதோ அந்த டைட் பண்ணிக்கோங்க. ஓகேவா சார்?
ஓகே.
கட் பண்ணிட்டு ட்ரே ஒன்று வச்சுக்கலாம். டேபிளில் வச்சு டேபிளில் கூட வச்சு இது பண்ணிக்கலாம். அது நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்பு பண்ணுறப்பையும் பார்த்துக்கோங்க.
ஆ, ஈஸியாக. ஓகே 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 ஓகே. இந்த ஸ்ட இந்த டேபிளே கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன சார்?
என்ன சார்? ஆ, இது மேலேயே வச்சு நீங்கள் மேலே இருந்து அமுக்குனீங்கன்னா கரெக்டாக இந்த இதுலேயே வந்து வந்துடும்
இந்த ஸ்டாண்டு கரெக்ட். ஓகே ஓகே ஓகே.
சார். கிழங்கு அந்த மாதிரி பொட்டேட்டோ பெரிய பெரிய ஐட்டம்லாம் இந்த மாதிரி குச்சியாக வரதெல்லாம் இந்த மாதிரி தக்காளி இந்த மாதிரிலாம் ஆன் பண்ணிட்டேங்க.
ம்.
எனக்கா அங்கிட்டு கூட வந்துருக்கா அக்கா, அங்கிட்டு வந்துருங்க, ரெண்டா போடுங்க. அந்த சைடில் வந்து போடுங்க. அண்ணே. ஆ போடுங்க. நாங்கள் நீங்கள் அமுக்குங்க, நான் போடுறேன். அவ்வளோதான். இதை வந்து இதில் அமுக்கணும், இதை வந்து இதில் அமுக்கலாம்.
ஒரே டைம் ரெண்டு பண்ணலாமா?
ஆ, ரெண்டையும் பண்ணிக்கலாம்.
அப்படியா?
ஆ, எது வேணால் பண்ணிக்கலாம் சார். ஓகேங்களா? ஆ, இந்த சுவிட்சை வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க.
சார், ஓட்டை ஓட்டையாக இருக்குது, அடியில் ஈரம் போயிடும்.
ஆமாம், இது வந்து ஸ்லை தக்காளின்றனால இந்த
அக்கா.
ம்.
ஸ்லைஸ் தான் வரும். தெரியுதா சார் நான் சொல்கிறது?
சரி சரி சரி.
ம்.
ம், டூ எம்எம்மில் இருக்குது. ஆ,
ஆமாம், இன்னமும் எனக்கு கொஞ்சம் ரொம்ப நைஸாக வெட்டியிருக்கு, எனக்கு ஒரு நைஸ் கம்மியாக வேணும் அப்படின்னு தோணுது அப்படின்னா ஒன்றும் இல்லை, இங்கே ரெண்டு பிளேடு இருக்குல்லக்கா,
ம்.
இந்த ரெண்டு பிளேடு இருக்கிற இடத்துல ஒரு பிளேடு ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஸோ இது ஃபுல்லாக சுற்றி வரப்போ கொஞ்சம் அதிகமாக உங்களுக்கு திக்னஸ் கிடைக்கும்.
திக்னஸ் தடி கூட கிடைக்கும்.
அதுதான் மேட்ரு. ஓகேங்களாக்கா? கான்செப்ட் தெரிஞ்சுக்கிறக்கா சொல்கிறேன்.
ம்
இது தக்காளின்றனால சத சதன அடிபட்டுருக்கு. ஆ, இப்போ இந்த ட்ரே வச்சுட்டு அக்கா அக்கா இந்த ட்ரே வச்சுட்டு இன்னொரு ட்ரே எடுங்க.
ஆ
ம், அடுத்து வெங்காயம் நீ அக்கா போடுறோம். அடுத்தது பெரிய வெங்காயம் எடுத்துங்க.
வெங்காயம் தோலோட இருக்குல்ல சார், தோலை அதில் உரிக்கணும்ல, அதில் உரிச்சிட்டிங்கன்னா நல்லது
ஆ, லைட்டாக இப்போதைக்கே ஒரு இல்லை ஒரு மூணு தான் உரிச்சிட்டு இதை முடிச்சுக்கலாம். அப்புறம் நம்ம இது பண்ணலாம். ம், இது இங்கிட்டு வந்துருக்கு உங்களுக்கு சார்.
சார். இது எஸ்எஸ் சார், தகரமா?
எல்லாமே எஸ்எஸ் தான் சார். இந்த சீட்டை கிழிக்காமல் இருக்குது. கிழிச்சாலும் எஸ்எஸ்.
சரி சரி, ஓகே ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நோ ப்ராப்ளம்.
இந்த இங்கே
ஹீட்டில் இப்போ நம்ம அதை ஹீட் ஆக்குனா கிழிஞ்சிரும்ல.
ஆ பிஞ்சிருங்க சார். இந்த இந்த மாதிரி உரிச்சிட்டிங்கன்னா
சரி சரி.
என்ன இது கண்ணு கண்ணாக இருக்குது? தக்காளிலாம்
இதுக்கு தக்காளி இல்லாமல் இதில்
தக்காளிக்கு இல்லைக்கா.
நம்ம யூஸ் பண்ண போகிறது
இது நம்ம ட்ரே இல்லாதனால யூஸ் பண்ணுறோம்.
ஆ
நான் அந்த வெளியே அந்த ட்ரே நான் இதில் வச்சுருந்தேன், லேசாக தண்ணியில் ட்ரம்முக்குள்ளே லேசாக கழுவி மட்டும் கொண்டு வந்துருக்கேன்.
ம் அக்கா இந்த வெங்காயம்
எதுக்கு இந்த நம்ம மசாலா
நம்ம அடுப்புக்கு இது திராசுக்கு, பழைய திராசுக்கு ஒன்று சதுர சில்வர்
சும்மா ட்ரையலுக்கு தான் சொல்கிறேன்.
ஆ சின்னது.
அங்கே முன்னாடி இப்போ கழுவுறதுக்கு போனேன். இவர் வேணாம் இதுலேயே போட்டுக்கலான்னாரு.
ஆ
சேகர் அதில் சரி சரி, நீ வீடியோ எடு.
ஆ
நீங்கள் லாங்காகவே நில்லுங்க, அப்பதான் தெரியும்.
ஆ சரி சரி
நீ கொஞ்சம் தள்ளியே இரு.
க்ளோஸ்அப்பில் இருந்தால் ஒன்றும் தெரியாது.
சரி
மறுபடியும் வேணும்னா நீ ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து நீ தான் வரணும் பார்த்துக்க.
ஆமாம், தள்ளியே இருமா.
ம்
தெரியுமே தெரியும், ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி தான் தெரியும்.
ம் கொஞ்சம் ரிவர்ஸ் போய்கிட்டேன்னா ஃபுல்லாக தெரியும். ம் சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை நம்ம பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே சார்.
ம்
இல்லை காமிக்க ஓகேவா சார்? ஃபுட் கிரேடு தான் தான் எழுதியிருக்கு பாருங்க.
ம்
இண்டிவிஜுவல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்.
ம்
ம் தொட்டனால எல்லாத்தையும் கிழிச்சாதான் நல்லாயிருக்கும். அக்கா நீ ஒரு ரெண்டு வெங்காயத்தை பிரிக்கா, அப்படியே நிற்கிறக்கா. நீங்கள் தாங்க ஓனர். அவங்கள கூட அக்கா அவங்கள கூட நீங்கள் நாலு மடங்கு நீங்கள்.
அங்கே கத்தி இருக்குல்ல, ஒரு நிமிஷம் இந்த வரேன். அந்த சுவிட்சு எல்லாம் ஓகே தானே சார்? அந்த பவருக்கு அந்த மாட்டி
ஆ ஆ ஏன் சார்?
ஏக்கா அந்த
சுவிட்ச் ஓகே தானே?
சூப்பர் சார். நீங்கள்
பக்கத்துல இருக்கு,
போதும்ல,
இன்ஜினியர்னு கன்ஃபார்ம் பண்ணீங்க, பக்காவாக பண்ணி வச்சுருக்கீங்க.
அந்த பெருசா.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சூப்பராக இருக்குது. ஆ அக்கா இந்த சுவிட்சை போடுங்க. போடுங்க, ஒன்றும் இல்லை. ஆ அவ்வளோதான். காய வெங்காயத்தை போடுங்க, உள்ளே போடுங்க, தூரத்துலேருந்தே போடுங்க.
இதுல போடவா? அதில்
ஆ போடுங்க, அதுலேருந்தே போடுங்க. ஆ அடுத்து போடுங்க. இதை கூட அமுக்குங்க. ஆ மெதுவாக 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 அமுக்குனாலே போதும். ஆ இன்னொன்று போடுங்க. ஆ தூரத்துலேருந்தே போடுங்க, கையை பக்கத்தில் கொண்டு போகாது. ஆ போடுங்க, அமுக்குங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு பக்காவாக வந்துடும். ஓகேங்களா? ஓட்டையெல்லாம் விழுகாது. இதை ஆஃப் பண்ணுங்க.
இல்லை இல்லை, அதெல்லாம் விழுகாது. தக்காளி மட்டும் சாரி.
தக்காளி ஜூஸாக மாறுற கண்டென்ட்டில் சரிம்மா.
அதில் ஈரம் இருக்குது, அதனால
ஆ அதனால் ஜூஸாக மாற சார் இந்த மாதிரி வந்துடும்.
அந்த இதில் மாதிரி ஓகே
இன்னமும் உங்களுக்கு திக்கு வேணும்னா நான் என்ன சொல்லியிருக்கேன்?
நீங்கள் சொன்ன அந்த ஒரு பிளேடை கழட்டிட வேண்டியது.
ஆ சார், நிறையா இருக்குது. நீளமாக வர்றதுக்கு இருக்குது, ஸ்கியூபாக வர்றதுக்கு. ம் இங்கே இருக்கா? ஆன் பண்ணுறோம்.
எங்களுக்கு ரெண்டு பிளேடு எக்ஸ்ட்ரா கொடுப்பீங்கல்ல?
ஆ ஆ ஆன் பண்ணுறோம்.
போடுங்க. மேலே ஆன் பண்ணி மேலே அமுக்கி பிடிக்கணும்.
அமுக்கி பிடிங்க.
லேசாக, ரொம்ப வேணாம்.
ஓட வரும். ஆ, இன்னும் கொஞ்சம் போடுங்கக்கா. ஆ ஆ
அமுக்கு விடுங்கக்கா.
பிளேடு ரொம்ப ப்ரெஸ் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள். இந்த பைப் நம்மள்ட்ட சின்னது இருந்துச்சு தெரியுமா? கையில் சுற்றுறது. இதில் வரல, தோல் உரிச்சு தான் பண்ணணும்.
ஆஹா, தோலை உரிச்சிட்டு
தோல் தொலி மாறி.
சவக்கு சவக்குன்னு இருக்குதுல்ல
அந்த பிளேடு மறுபடியும் ஷார்ப் பண்ணணும்னா என்ன சார் பண்ணுறது?
சார்.
எத்தனை நாளைக்கு வரும்?
ஷார்ப்பே ஆகாது, வேஸ்ட்டே ஆகாது. அது மொத்தமாக முடிஞ்சாதான் உங்களுக்கு, கட்டாயி போனால் தான் உங்களுக்கு பிரச்சனை.
அதை நம்ம தொலியை உரிக்கணும்.
ம் தொலியை உரிச்சாதான் ரிசல்ட் வரும்.